அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான திக்ரு என்னன்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல் நிஹ்மல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் ஒருவனே போதுமானவன், அவனே சிறந்த பொறுப்பாளன், அவனே சிறந்த பாதுகாவலன், இன்னும் அவனே சிறந்த உதவுபவன். இது என்னன்னா, நாம் இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அவங்கள வந்து நெருப்பில் போடும்போது ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் வந்து நான் ஏதாவது உங்களுக்கு உதவணுமா அப்படின்னு கேட்கும் போது கூட அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு நீங்கள் வேணாம், எனக்கு அல்லாஹ் என்னை படைச்ச ரப்பு இருக்கான், அவன் உங்களை சொல்லின்னா நீங்கள் வாங்க, இல்லாட்டி அவன் பார்த்துப்பான்னு அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு முழுசாக அல்லாஹ்வை நம்பி ஓதுன இந்த திக்ரு. அதனால நம்ம அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளை படைச்சான், அல்லாஹ் ஒருவனே நம்மளுக்கு போதுமானவங்கிற இந்த வார்த்தையை நம்ம என்றைக்குமே ஞாபகம் வச்சுட்டு நம்ம திக்ரை லை எடுத்துகிட்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரு வந்து ரொம்ப சிறந்தது. ஏன்னா நம்மளை படைச்சது அல்லாஹ். ஸோ நம்மளுக்கு உதவ செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளை பாதுகாக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுறதாலும் சரி, எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறது அல்லாஹ் கிட்டேருந்து. ஸோ நம்ம இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் அல்லாஹ் கிட்ட வந் இருந்து வரணும்னு இந்த திக்ரை ஓதணும். அடுத்து இன்னைக்கான ரப்பனா என்னன்னா, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வைலேக்க அனபனா வைலேக்கல் மசீர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் நான் உன்னைய தான் முழுசாக நம்புகிறேன், நான் உன்னிடம்தான் மீள இருக்கின்றேன். நம்ம என்னதான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நம்ம ஒரு நாள் அல்லாஹ் கிட்ட மீள இருக்கிறோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் இந்த உலகத்தை நேசிக்கிறதை விட்டு நம்ம மறுமைக்கான விஷயத்த நன்மையை சேகரிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதனால் நம்ம அல்லாஹ் கிட்ட மீள இருக்கிறோங்கிறனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நிறையா அமல் செஞ்சு மற்றவங்களுக்கும் நம்ம சொல்லணும், நம்மளுக்கு நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லணும், நம்மளும் அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.